ஆதங்கம் மக்களின் மனக்குமுறல்.
NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரமும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பல விடயங்கள் கலந்துரையாடவிருக்கின்றோம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உண்டு. வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு பாரிய சவால்களை சந்தித்த பின்னர் நடைபெறும் முதலாவது தேர்தல் இதுவாகும். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன, தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் எவ்வாறு காணப்படுகின்றது போன்ற பல்வேறு விடயங்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்துரையாடவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் கௌரீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு தெரியும், இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கின்றது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் என்ற வகையில் தற்போது எவ்வாறு தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் உள்ளன, அது பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை தாருங்கள்.
வணக்கம். நான் கிருபராஜா கௌரீஸ்வரன், சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர், டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் sri lanka. உங்களுக்கு தெரியும், டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் sri lanka ஆரம்பிக்கப்பட்டது 2002ஆம் ஆண்டு. ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொடக்கம் நாங்கள் இந்த தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதிலே முக்கியமாக நாங்கள் பார்க்குறது விஷயம் என்று சொன்னால், இந்த தவறாக பொது சொத்துக்கள் பயன்படுத்துவது சம்பந்தமானது மட்டும்தான். மற்ற விடயங்களில் மற்ற மற்ற கண்காணிப்பு நிறுவனங்கள் பார்க்கின்றன. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் sri lanka என்ற அடிப்படையில் நாங்கள் பார்ப்பது பொதுமக்களுக்கான சொத்துக்கள், அரச சொத்துக்கள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்படுகின்றது. அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு சொன்னால், அதை ஒரு சிலர் பயன்படுத்தும் பொழுது அதில் இருந்த மற்ற கேண்டிடேட்ஸுக்கு, அதில் இருந்த மற்ற போட்டியாளர்களுக்கு அது ஒரு பிழையான ஒரு முன்னுதாரணமாக போகின்றன. அவர்கள் அதுக்குரிய சந்தர்ப்பங்களை இழக்கின்றனர். அதுக்காக தான் அதை பார்க்கிறோம். மற்றது வந்து அது வந்து பொதுமக்களுக்கான சொத்து. அந்த பொதுமக்களுக்கு சொத்தை பயன்படுத்தி இன்னொரு நன்மை பெறுறது வந்து சரியான முறை அல்ல. ஆகவே இந்த காரணங்களுக்காக தான் நாங்கள் முக்கியமாக இந்த பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது சம்பந்தமாக நாங்கள் இந்த தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இந்த அரசியல் கட்சிகள் பிரச்சார நடவடிக்கைகளின் போது குறித்த கட்சிகள் சார்பான ஆதரவாளர்கள் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு தேர்தல் விதிமீறல் என்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்படுகின்றன. அவ்வாறு இது ஒரு நியாயமான சுதந்திரமான ஒரு தேர்தலை நடத்துவதற்கு இந்த விடயம் எவ்வாறு தடையாக காணப்படுகின்றது?
உண்மையிலேயே அந்த தேர்தல் சட்டங்களின் அடிப்படையில் வீடு வீடாக சென்று பிரச்சாரங்களை செய்வது தவறல்ல. ஆனால் 5 பேர் மட்டுப்படுத்தப்பட்டதாகத்தான் அந்த விஜயம் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம், ஒரு பெரிய பெரிய கும்பலாக போகிறார்கள், வசதி உள்ளவர்கள் நிறைய பேரோட போகிறார்கள். அது வந்து மக்களுக்கு ஒரு தவறான அபிப்பிராயத்தை முன்னுதாரணத்தை கொடுக்கலாம். அதால் நீங்கள் சொல்வது வந்து அது ஒரு தவறான முன்னுதாரணம் என்று. ஆனால் சட்டத்தின் பிரகாரம் அவர்கள் ஒவ்வொரு போட்டியாளர்களும் ஒரு ஒரு வீடு வீடாக சென்று தங்களுக்குரிய பிரச்சாரங்களை செய்யலாம். நான் கவனிக்கப்பட வேண்டிய என்னன்னு சொன்னால், ஆகக்கூடியது 5 பேர் தான் செல்ல முடியும்.
அந்த அடிப்படையில் போட்டியாளர்கள் அதை கவனத்தில் கொண்டு மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் அல்லது மற்றவர்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணாமல் அதை செல்லும் பட்சத்தில் அது ஒரு சட்டத்துக்கு முரணான செயற்பாடு அல்ல.
நிச்சயமாக நீங்கள் முதலில் சொன்னது போல அரசு சொத்துக்கள் பயன்படுத்தப்படுகின்றன இந்த தேர்தல் காலத்தில். அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு சொத்துக்கள் பயன்படுத்துவதற்கான அதிக முறைப்பாடுகள் உங்களது நிறுவனத்திற்கு கிடைக்கப்படுகின்றன. அப்படி கிடைக்கும் பொழுது மக்கள் அதை எவ்வாறு, மக்களுக்கான ஒரு தெளிவு எவ்வாறு கிடைக்கப்படும்?
ரைட். இப்போ நான் அரசு சொத்துக்கள் என்று பார்க்கும் பொழுது அதை நாங்கள் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அரச ஊழியர்கள். அரச ஊழியர்கள் அரசாங்க நிறுவனங்களில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்களை பயன்படுத்துறது. ரெண்டாவது வந்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பயன்படுத்துறது. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், அசையும் சொத்துக்கள் என்று சொன்னால் வாகனங்கள். உதாரணத்துக்கு சிடிபி, இலங்கை போக்குவரத்து சொந்தத்துக்கு சபைக்கு சொந்தமான வாகனங்களை விற்கிறது. அவன் பே பண்ணி எடுத்தால் அது பிரச்சனை இல்லை, ஆனால் பே பண்ணி எடுக்கிறாங்களா எடுக்கணும்னு தெரியாதானே நிறைய வாகனங்கள் எடுத்துகிட்டு போகிறது. மற்றது வந்து அசையாத சொத்துக்கள்னு சொல்லும் பொழுது அரசாங்க நிறுவனங்களுக்குரிய மைதானங்களை பயன்படுத்துறது, அதை ரிசர்வ் பண்ணி பயன்படுத்துறது, மற்றது கட்டிடங்களை பயன்படுத்துறது, இப்படியான விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது. மூன்றாவது வந்து நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் அரச நிதிகள். இப்போ அரசாங்கத்துக்கு வந்த நிதிகளை எப்பயோ பிளான் பண்ணி செய்கிறது பிரச்சனை இல்லை, மக்களுக்கு அது போய் சேர்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த காலகட்டங்களில் அது போகிறது முன்னுரிமைப்படுத்துறது தான் பிள்ளையான உடையம். என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் 4 பேர் கேண்டிடேட்டாக இருக்கும், போட்டியாளர்களாக இருக்க வேண்டாம், எனக்கு மட்டும்தான் நான் செய்யலாம்னு சொன்னால் மற்ற 3 பேரும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால் எந்த ஒரு சதத்தில் அந்த தேர்தல் அறிவித்த காலத்துக்கு பிறகு செய்யப்படக்கூடாது. அந்த அடிப்படையில் இன்னொரு விடயத்தை நாம் கூறப்படுறோம். நாங்கள் இந்த பொதுமக்களுக்குரிய சொத்துக்கள் துஷ்பிரயோகம் சம்பந்தமாக ஈடுபடுறதால இன்றைய நாள் வரைக்கும், இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு இன்றைய நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட புகார்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அந்த 800க்கும் மேற்பட்ட புகார்களில் கிட்டத்தட்ட 50% புகார்கள் நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு அறிவித்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கு உதவி செய்திருக்கிறோம். இருந்த போதிலும் சில சில புகார்கள் உங்களுக்கு தெரியும், அது இன்னும் அது விசாரணையாக தான் போய்கொண்டிருக்குது. அதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இதே நேரம் நாங்கள் தேர்தல் கண்காணிப்பு தேர்தல் ஆணையத்துக்கு நான் என்ன நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், அவங்க சில விடயங்களை நாங்கள் சொல்லும் பொழுது உடனடியாக அதில் ஈடுபட்டு அதுக்குரிய அந்த தடுப்பு நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இருந்த போதிலும் சில அரச ரீதியான போட்டியாளர்கள் சில வேளைகளில் பயன்படுத்துகின்ற இந்த ஹெலிகாப்டர் டிராவல் அப்படியான விஷயங்கள்ல இன்னும் காத்திரமான தலையீட்டை செய்து அதை தடுப்பார்கள் என்றால் அது மற்றவர்களுக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும்.
வேட்பாளர்களால் செலவிடப்படுற அந்த நிதியை வந்து கண்காணிக்கிறதுக்காக டிரான்ஸ்பரன்சி நிறுவனம் சேர்ந்து அறிமுகப்படுத்தப்பட்ட தேர்தல் செலவு மீட்டர், அது தொடர்பாக மக்களுக்கு எவ்வாறு அதில் பயன்படுத்த முடியும், அதற்கான ஒரு சிறிய விளக்கத்தை தாருங்கள்.
ரைட். இதில் வந்து உங்களுக்கு தெரியும், முதல் முறையாக இலங்கையில் வந்து தேர்தல் சம்பந்தமான செலவினங்கள் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு போட்டியாளர்களும் ஒரு லிமிட் இருக்கு அவங்க செலவழிக்கிறதுக்கு. அது 2-3 காரணங்களால் அந்த லிமிட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ அந்த லிமிட்டுக்கு மேலே அவங்க செய்கிறது ஒரு கிரைம், குற்றம். அந்த அடிப்படையில் அதை கண்காணிக்கிறதுக்காக, அல்லது யாரும் சுட்டிக்காட்டாக இல்லை தானே, கண்காணிக்கிறதுக்காக முதல் முறையாக 6 நிறுவனங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி 6 நிறுவனங்கள் ஒன்றிணைந்து டிஏஎஸ்எல், ஃபெஃபரல், கெஃபே போன்ற முன்னணியான 6 நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த சந்தை சல்லி மீட்டரி என்ற ஒரு ஆப்பை டெவலப் பண்ணியிருக்கிறோம். அதற்கு ஊடாக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனமே ஒரு கிட்டத்தட்ட 4 மாவட்டங்களை நாங்கள் பார்க்குறோம். உதாரணத்துக்கு கொழும்பு, கேண்டி, கோல் அண்ட் புத்தளம் அந்த டிஸ்ட்ரிக்டை நாங்கள் பார்க்குறோம். அது தவிர மற்ற டிஸ்ட்ரிக்டை அந்த நான் சொன்ன மாதிரி ஃபெஃபரல் மற்ற நிறுவனங்கள் பார்க்குறது, IRES எல்லா அப்படியான நிறுவனங்கள் பார்க்குறதுன்னா பார்த்து கிட்டத்தட்ட நாங்களே ஒரு 240க்கு 50க்கு முறைப்பட்ட கண்காணிப்பாளர்களை அமைச்சிருக்கிறோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா இது சம்பந்தமான ரிப்போர்ட்டுகளை எங்களுக்கு தருவாங்க. இப்போ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அதை கல்குலேட் பண்ணி எண்ட் ஆஃப் the ஒவ்வொரு முறை இப்போ நாங்கள் அநேகமாக அடுத்த மண்டேயிலேருந்து பொதுமக்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு போட்டியாளரும் எவ்வளோ செலவழிக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கும் வரும். ஏண்டா கூட கூட செலவழிக்க அந்த காசு எங்கேருந்து வருது ஒரு அறிகுறி இது வரும் தானே, அது ஒன்று. பட் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஃபேர் அண்ட் ஃபேர் எலெக்ஷனை கொண்டு வரதுக்கு என்ன எல்லாரும் சரிசமமாக அதில் ஈடுபடும் பட்சத்தில் அந்த அடிப்படையில் தான் இருக்குது. அதே நேரம் சிட்டிசன் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வழியை சமைச்சிருக்கிறோம். பொதுமக்களும் அந்த அந்த சந்தை சல்லி மீட்டரையை டவுன்லோட் பண்ணி அதுக்கு அவங்களோட கருத்துக்களையும் சொல்லலாம். அவர்களும் எங்கேயாவது கண்காணிக்கும் பட்சத்தில் அவங்களும் அந்த புகார்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.
அடுத்ததாக வந்து வேட்பாளர்களுடைய சொத்து விவரங்கள் வந்து அண்மையில் வெளியிடப்பட்டிருக்கு. வேட்பாளர்களின் சொத்து விவரங்களை அறிவது உண்மையிலேயே அது உண்மையான ஒரு தரவுகளா?
ஆம், இப்போ டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனமும் வந்து பொதுவாக அந்த அவங்களுடைய சொத்துக்களை பிரகடனப்படுத்த சொல்லி கிட்டத்தட்ட கடந்த 3-4 வருடங்களாக முயற்சி செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் ஒரு 16, எனக்கு தெரிந்து 16 அல்லது 17 எம்பிஸ் தான் வேட்பாளர்கள் சொல்ல முடியாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வந்து தங்களுடைய சொத்து பிரகடனங்களை செய்திருக்கிறார்கள்.
வேட்பாளர் பாராளுமன்ற
இப்போ உங்களுக்கு தெரியும், அது வந்து எங்களுடைய ஊழல் சியபோக்கன்னு சொல்றது ஆணைக்குழு, லஞ்ச மற்ற ஊழல்கள் ஆணைக்குழு, அவங்களுக்கு யாருமே அந்த இதுகளை தெரிவிக்கலாம், புகார்களை தெரிவிக்கலாம்.
ஆணைக்குழு லஞ்ச ஊழல்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒருவர்கிட்ட இருக்கிற சொத்து அவர் பிரகடனப்படுத்தினதை விட கூடுதலாக இருக்குமென்று அவங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அந்த புகாரை வந்து அவங்க அந்த லஞ்ச மற்றும் ஊழல்கள் ஆணைக்குழு சியபோக்கன்னு சொல்றதை அவங்களுக்கு அதை அறிவிக்க முடியும்.
9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஊழல் அற்ற சிறந்ததொரு தலைவரை தெரிவு செய்வதற்காக நாட்டு மக்களிடம், அதாவது இன்றைய இளம் சமுதாயத்தினருக்கு ஒரு அறிவுரை கூற விரும்பினார்.
இப்போ உண்மையிலேயே நாங்கள் இதில் கூறப்போனால் எந்த போட்டியாளர்களையும் பிழை இல்லை. ஏன்னா அந்த போட்டியாளர் புதுசாக பிறந்து வர இல்லை, அவர்கள் இங்கே 40-30 வருஷமாக வாழ்ந்தவர்கள், அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர்களை தெரிவு செய்து போட்டு நாளைக்கு ஊழல் செய்கிறார்கள், ஊழல் செய்ய அப்படி சொல்வதை விட நாங்கள் தீர்மானம் செய்யணும், யார் வந்தால் இந்த நாட்டை கையாளுவார், யார் வந்தால் ஊழல்களை குறைப்பார், யார் வந்தால் சரியான முறையில் திட்டமிடல்களை செய்து சரியான முறையில் ரிசோர்சஸை பயன்படுத்தி இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார் என்றதை நாங்கள் தீர்மானிக்கணும். இப்போ நான் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்று சொன்னால், பொதுமக்களாகிய நாங்கள் எங்களுடைய மூளையை பயன்படுத்தி ஒரு ஜனாதிபதியை தலைவரை தீர்மானிக்கிறோமாண்டா இல்லை. சில பயம், இப்போ எனக்கு எங்களுக்கு பயம், சில வழியில் பயம் கொண்டு வரும், இவர் வந்தால் நான் திருப்பி இந்த பிரச்சனை போயிருமோ, இவர் வந்தால் கொஞ்சம் காப்பாற்றுவாரோ, இவர் வந்தால் அது அப்படி நடக்குமோ, அப்படியான பல காரணங்களால தான் நாங்கள் ஓட்டளிக்கிறார்கள். அதில் பார்க்காம உண்மையிலேயே அவங்கள கேரக்டர், அவங்க மேனிஃபெஸ்டோஸ் எல்லாம் பார்த்து அவங்க உண்மையிலேயே என்ன செய்யலாம், என்ன செய்ய மாற்றத்தை கொண்டு வரலாம் என்ற ஒரு அணு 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 ஊகித்து அதற்கும் அதன் அடிப்படையில் அவர்கள் அதை வாக்களிப்பார்களானால் சரி. அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்கள்கிட்ட இருக்கு அப்பேசாலின்னு சொல்லி ஒரு வெப்சைட். அந்த அப்பேசாலி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் யார் அந்த பொதுமக்கள், அதாவது பொது சொத்துக்களை யார் கூடுதலாக துஷ்பிரயோகம் செய்கிறாங்க என்ற டீட்டெயில் அதில் இருக்குது. அதே மாதிரி இப்போ எங்களை சந்தேசாலி வீட்டு வரும்னு சொன்னால் எந்த கேண்டிடேட் கூட செலவழிக்கிறார் அப்படியான சில விஷயங்களை அனாலிசிஸ் பண்ணி பொதுமக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இது உங்களுக்கு வர ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் சில ஒரு சரியான முறையில் தீர்மானங்கள் எடுத்து ஒரு நாட்டின் சிறந்த தலைவரை தெரிவு செய்வது என்று சொன்னால் அடுத்து வர 4-5 வருடங்களுக்கு நாங்கள் நிம்மதியாகவும் எங்கள் சமுதாயம் எங்களோட பிள்ளைகள் எல்லோருமே நிம்மதியாகவும் வாழ்றதுக்கு வழி சமைக்கும்.
நிச்சயமாக நாட்டில் வந்து இருக்கிற ஒரு மிக முன்னணியாக திகழ்கின்ற தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் இதுவரைக்கும் இந்த தேர்தல் காலங்களில் எந்த மாதிரியான வேலை திட்டங்கள் செய்திருக்கின்றது? இந்த தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் பிரச்சார நடவடிக்கைகள் அதிகளவாக காணப்படுகின்றன. அதே போல விதிமீறல்களும் இடம்பெற்று வருகின்றன. இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் எந்த மாதிரியான வேலை திட்டங்கள் நடவடிக்கைகள் எடுத்து?
நான் முதலே சொன்ன மாதிரி மிக முக்கியமான 2 நடவடிக்கைகளை எடுத்துட்டோம். ஒன்று வந்து இந்த பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்வதை கண்காணிக்கிறது. அப்படி செய்யும் பொழுது 2 விடயங்களை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒன்று வந்து ஒருவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது முக்கியம் இல்லை, அவரால் செய்யாமல் தடுக்கிறது. ஆக இப்படி நான் செய்யும்போது அவர் கட்டாயம் அவர்களுக்கு அதான் நம்பர் செய்யறது குறைய வரலாம், அந்த செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை குறைக்கலாம். ரெண்டாவது, அவர் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும் பிறகு கூட இன்னொரு 10 வருஷத்துல கூட அவருக்கு அந்த தண்டனை கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ரெண்டாவது, இந்த 2023ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட தேர்தல் நிதிக்கான சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தேர்தல் நிதியை, அதாவது பிரச்சார நிதிகளை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ லிமிட்டுக்குள்ளே பயன்படுத்தணும் சம்பந்தமான வேலை திட்டங்களையும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மற்ற மல்டி நிறுவனங்களோடு சேர்ந்து செய்கிறோம். இதுவும் வந்து ஒரு மிக பிரதானமான புரட்சியை ஏற்படுத்தும், மாற்றத்தை ஏற்படுத்தும் நாங்கள் நம்புகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் செய்கிற வழியாக அது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரும், ஈவன் போட்டியாளர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரும் பட்சத்தில் ஒரு ஈக்குவலான ஒரு சந்தர்ப்பத்தை அது வழங்கும், சமமான சந்தர்ப்பத்தை வழங்கும் எல்லா போட்டியாளர்களுக்கும். ஆகவே அவங்க வந்து ஒரு சரியான தரமான தலைவரை தெரிவு செய்வதற்கு இந்த ரெண்டு நடவடிக்கைகளும் முக்கியமான ஒரு செயற்பாடாக அமையும் என்பதில் எங்களோட ஆணித்தரமான நிலைப்பாடு.
நிச்சயமாக பல விடயங்களை எங்களுடன் கலந்துரையாடிய கௌரீஸ்வரன் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஜனாதிபதி தேர்தல் எப்படி இருக்க போகின்றது என்றால், கட்சிகளை நம்பி இல்லை, நபர்களை நம்பி ஒரு தேர்தலாகவே பார்க்கப்படுகின்றது. அதே போல இந்த தேர்தலில் மாற்றம் அல்லது தொடர்ச்சி என்பதை தேர்ந்தெடுப்பது உண்மையில் வாக்காளர்களுடைய பாரிய பொறுப்பு என்று நாம் கூற விரும்புகின்றோம். அடுத்த ஆதங்கம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி. நன்றி.
நன்றி.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.